மகர ராசிக்கு ஒரு மகத்தான காலகட்டம், சிகரம் அடைய போகும் மகரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் உச்சமற்ற கிரகங்கள் பயணிக்கும் காலகட்டங்கள். உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை நோக்கி அட்லீஸ்ட் இரண்டாம் இடத்தை நோக்கியாக வந்துட்டுருக்காரு. சுப கிரகங்கள் நிறையா இருக்குங்க. உங்கள் ராசிக்கு குரு பலன் கிடைக்க போகுது. குரு உச்சம் பெறுகிற காலம். அறிவு சார்ந்த ராசியில் இருந்தது. காலபுருஷன் கர்மஸ்தானம், கர்மமே கண்ணாயிரு அப்படிம்பாங்க. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடும்பாங்க. திரைகள்லாம் பல கடல்கள் சார்ந்த பொருளை சேர்க்கறது. பொருளாதார ரீதியாக பணம் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் சென்று சங்கடமே விட மாட்டாங்க. ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் சென்று குடும்பத்துக்காக பல நிதிகளை சேர்ப்பாங்க. உங்கள் ராசிக்கு நான் மகர ராசிக்கு எப்பவுமே ராகுகேது பரிகாரம் கொடுக்குறேன். இப்போ உடனே ராகுகேது எங்களுக்கு இல்லையே, ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இல்லை ரெண்டு பன்னெண்டு இதில் சனி இருந்தால் ஏழரை சனின்றீங்க. ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் அஷ்டமத்து குருங்கிறீங்க. ராசியில் தான் ஜென்ம குரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் அது ராகுக்கே தோஷமாக வேலை செய்யாதா? ஆனால் லக்னத்துக்கு ரெண்டில் இருக்கும்போது வேலை செய்யும்போது லக்னத்துக்கு சந்திரனுக்கு ரெண்டில் வேலை செய்யும், அது பாதி தோஷத்தை கொடுக்கும். அப்போ ராகுகேது சம்மந்தப்பட்ட சர்ப்பம் சம்மந்தப்பட்ட பரிகாரம் தேவை. இதை செஞ்சாலே பத்தாம் இடம் சுக்கிரன் இப்போ கேதுவோட பிடியில் இருக்குது. கேதுலேருந்து பிடியில் வரக்கு அக்டோபர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அக்டோபருக்கு அப்புறம் வேகப்படுத்திக்கலாம். அக்டோபர் வரைக்கும் wait. Slow and steady win the race தான். ஏன் இப்போ அவசரப்படுத்த வேண்டாம், முதலீடு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா உடனே சொல்கிறாங்க. சொன்ன அடுத்த செகண்ட் சார் சார் ஆவணி மாதம் பொதுவாக உங்களுக்கு ஆவணியில் எந்த இதுலையும் கொடுக்க மாட்டேன். மகர ராசிக்கு ஆவணி மாதத்தில் சக்ஸஸ் கம்மி. லக்னத்தை பார்க்கணும். லக்னம் மகர லக்னமாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஆவணி மாதத்தில் எதுவும் ஆரம்பிக்காதீர்கள்ன்றவன். Jothidar Yugam நேர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். மகர ராசிக்கு ஒரு மகத்தான காலகட்டம், சிகரம் அடைய போகும் மகரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் உச்சமற்ற கிரகங்கள் பயணிக்கும் காலகட்டங்கள். உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை நோக்கி அட்லீஸ்ட் இரண்டாம் இடத்தை நோக்கியாக வந்துட்டுருக்காரு. சுப கிரகங்கள் நிறையா இருக்குங்க. உங்கள் ராசிக்கு குரு பலன் கிடைக்க போகுது. குரு உச்சம் பெறுகிற காலகட்டம். இதெல்லாம் பற்றியும் தெளிவாக பார்த்துருவோம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா மகால அமாவாசையும் புத ஆதித்யம் பெறுகின்ற உச்சம் இந்த மகர ராசிக்கு. இந்த மகர ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம், மகரம் எளிதில் எந்த ஒரு டிசிஷனையும் யோசித்து நி நிறுத்தி நிதானமாக எடுக்கும். கிவ் அப் பண்ண மாட்டாங்க. போதும் முடியாது அப்படின்னு விட மாட்டாங்க. போராடி ஜெயிக்குங்க. அறிவு சார்ந்த ராசியில் இருந்தது. காலபுருஷன் கர்மஸ்தானம், கர்மமே கண்ணாயிரு அப்படிம்பாங்க. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடும்பாங்க. திரைகடலாம் பல கடல்கள் சார்ந்த பொருளை சேர்க்கறது. பொருளாதார ரீதியாக பணம் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் சென்று சங்கடமே விட மாட்டாங்க. ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் சென்று குடும்பத்துக்காக பல நிதிகளை சேர்ப்பாங்க. நிறைய நேரம் பொறுமையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஃபேமிலி என்வாயன்மெண்ட்டுக்காக தான். சரி விட்டு கொடுத்தோம் இருக்கட்டும், நண்பர்கள் வேணும் அது வேணும், பொறுமையாக யோசனை செஞ்சு பார்க்கும் இந்த ராசி. இப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பயணிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. அது குறிப்பாக அக்டோபர் மாதத்தில் வரப்போகுது. அதை விட இந்த இதிலே பார்த்திங்கன்னா அக்டோபர் ஒம்போதுக்கு மேலே உங்கள் பஞ்சமஸ்தானாதிபதி சுக்கிரன் கேதுவின் பிடிந்து வெளியே வரார். இப்போ புதாதித்ய யோகம். ஆக ஒரு எல்லாமே பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ், அப்பாடா இப்போதான் பெருமூச்சு விடுற காலகட்டம் வந்திருக்கு. தெளிவாக பேசிடுவோம். இதனால் முதல்ல மாகாள அமாவாசை பற்றி சிறப்பாக பேசிட்டு நடத்த போகிறேன். மாகாள அமாவாசை திதி கொடுக்க சரியான காலகட்டம். உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் மாகாள அமாவாசை கொடுத்தல இந்த ராசிக்கு பாக்கியங்க. உங்கள் ரா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இந்த அமாவாசை வரப்போது செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை என்று அப்போ கொடுக்கலாம். அதற்கு முன்னாடி பதினஞ்சு நாள் இப்போ இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். முன்னோர்களுக்கு உங்கள் முடிஞ்ச பொருளை எல்லார் படங்களும் வச்சு இவங்களில் யாராவது வச்சு முன்னோர்கள் சம்மந்தப்பட்டதில் முன்னோர்களை வேண்டி திதி கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக வாழ்வில் வெளிச்சம் நிச்சயம் உண்டு. எப்பேற்பட்ட தடை இருந்தாலும் வாழ்க்கையில் ஒருத்தர் இருக்கும், ஜாதகம் நல்லா இருக்குங்கிறாங்க, கோயில் குளம் போகிறேன், கடினம் உழைக்கிறேன், ஏன் நடக்கலை? முன்னோர்கள் செய்ய வேண்டியது பெண்டிங். முன்னோர்கள் பல பேர் குலதெய்வமே முன்னோர்கள் தாங்க. முன்னோர்கள் ஆசீர்வாதம், குலதெய்வ ஆசீர்வாதம், இவங்க ரெண்டு பேரும் தேவை. மாதா பிதா குரு தெய்வம் பாங்க. இந்த குருவே நாம் யாரை எடுத்துக்கணும்னா முன்னோர்களாக எடுத்துக்கணும். முன்னோர்கள் தான் நம்ம வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. அந்த அவங்க ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயம் தேவை. இப்பொழுது உங்கள் வீட்டு வாசலில் வந்து நீ கையேந்தி நிற்க நிற்பாங்களாமா. அதாவது ஆடி அமாவாசையிலிருந்து மேல் லோகத்திலிருந்து கீழ் லோகத்தை நோக்கி பயணிப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம வீட்டுக்கு முன்னாடி நின்று நம்ம குறிப்பாக எள்ளு தண்ணியும் தண்ணியும் எள்ளும் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு திதி கொடுக்கறது நீர்நிலை இடத்துல கொடுக்கலாம். காசி ராமேஸ்வரமோ இல்லை ஊர் பக்கத்தில் இருக்க நீர்நிலைகள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வீட்டிலேயே ஒரு படையல் வச்சு அவங்களுக்கு ஏற்ற இது போட்டு உணவு வச்சு காகத்துக்கு வைங்க, நிச்சயமாக வரும். பொதுவாக இந்த மாதிரி பண்ணும் பொழுது நம்ம ஜாதகத்தில் பொதுவாக பிரசன்னம் பார்க்கும்போது தெரியும், சார் பிரம்மஹத்தி தோஷம் இருக்குது, ச ச வாக்கு தோஷம் இருக்குது, சத்தியம் செய்த தோஷம் இருக்குது, பெண் வகை தோஷம் இருக்குது, அத்தை வகை தோஷம் இருக்குது, தந்தை பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம், இதுக்கெல்லாம் தீர்வு உண்டு. மகாலிங்கேஸ்வரர் திருவிடைமருதூர் அப்படிங்கிற கோயிலில் போனீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷத்துக்கு விதிவிலக்கு உண்டு. பட் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்க்கணும். அந்த இதுக்கு நிவர்த்தி பண்ணிக்கலாம். ரைட். இப்போ இந்த திதியை கொடுத்தா மாறுமா? நிச்சயமாக புராண காலத்தில் கர்ண மகாராஜா, கர்ணனே பார்த்திங்கன்னா இறப்புக்கு பின் மேல்லோகத்துக்கு சென்று அவருக்கு உணவு படைக்கிறதுக்கு பதிலாக நகைகள் பொன்னும் பொருளும் படைக்க படைச்சாங்க. யமன்ட்ட முறையிடும்போது அவர் சொன்னது, நீ எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுத்தாய், திதி கொடுக்கலன்னு சொன்னோன்னே கீழ்லோகத்துக்கு வந்து திதி கொடுத்து விட்டு அவர் இதை பண்ணார். ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஒன்பது இடத்துல வலுவான கிரகமாக புதன் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது வாய்ப்புகள் அள்ளி வருங்க. இந்த நேரத்தில் தான் ஃபஸ்ட்டு விஷயம் வேலையில் முன்னேற்றம். வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் உண்டு, கௌரவம் உண்டு, எதிர்பார்த்த மாதிரி இருக்குது. அரசு வகை ஆதாயம், அரசியல் சம்பந்தப்பட்டது, பதவி உயர்வு உண்டு, தொலைதூர பயணங்கள் ஆதாயமாக ஏற்படும் சூழ்நிலை வந்தாச்சு. தந்தை தந்தை வழி உறவில் நலமாக இருக்கும். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா சார் ஒருத்தர்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஒரு ஒப்பீனியன், ஒரு சைனுக்காக வெயிட் பண்ணுறேன், ஒரு சின்ன ஒரு ரெஃபரன்ஸ் கிடைக்கல, இது கிடைக்கும். இதோட குறிப்பாக சில காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பேர் மகர ராசி இந்த வீடு, இடம், வண்டி இதெல்லாம் பிளான் பண்ணி பாதி நடந்து நடக்காமல் தடங்கள் ஏற்பட்டு போராடி ஒரு சிலர் முடிச்சிருக்காங்க. ஒரு சிலர் இன்னும் முடிக்கலை. கேட்டால் பணம் வரல, பொருள் அப்படியே நிற்கும், முடிச்சிருவேனா சார் அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சின்ன ஒரு பரிகாரமாக தான் இருக்கும். சார் வீடு நின்று போச்சு, இடம் விற்கிற மாதிரி போய் நின்று போச்சு, முடிவுக்கு வந்துடும். ஆக இவங்களுக்கு நிவர்த்தி ஆகுமா? நிச்சயமாக உண்டு. அடுத்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தை வரைக்கும் போய் முடிவு வராமல் நின்று மகரம். சார் பேசி எங்கள் சைடு ஓகேன்ட்டோ அவங்க சைடு ஓகேன்ட்டோ ஏதோ ஒன்று நடக்க மாட்டேங்குது சார், இன்னும் பதில் வரல. அப்போ பார்க்கணும் உங்கள் ஜாதகத்துக்கு எது தடுக்குது. கோச்சார ரீதியாக தடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஆனால் இப்போ கோச்சார ரீதியாக கொடுக்கக்கூடிய அம்சம் வந்திருக்கு. அதனால் அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு தெளிவாக ஒவ்வொரு பாயிண்டாக. ஃபஸ்ட்டு வேலை, வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் உண்டு, பதவி உயர்வு உண்டு, அடுத்த படிநிலைக்கு நோக்கி போகிறீங்க, அரசு அரசாங்கம் உண்டு, நிரந்தர வேலையாக இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். கடன் அடைக்க முடியுமா? இந்த கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் மாதிரி கடன் அடைக்க வாய்ப்பு வந்தாச்சு. கடன் அடைச்சி வெளியே வந்துடுவீங்க. நிச்சயமாக தைரியமாக இருங்க. அதற்கு பொதுவாகவே உங்கள் லக்ன ரீதியாக லக்னம், தசாபுத்தி, அந்தரம் என்ன, இதற்கு என்ன இது சொல்லுது, அதற்கு என்ன பரிகாரம், அதை செஞ்சேன்னு ஈஸியாக சால்வ் ஆயிருங்க. இதை விட்டுட்டு போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. ஈஸியாக சால்வ் ஆகக்கூடிய சூழ்நிலை. திருமணம், திருமணம் நிச்சயமாக உண்டு. திருமண காலகட்டத்துக்கு பாருங்கள், ப்ராசஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு நான் மகர ராசிக்கு எப்போவுமே ராகுகேது பரிகாரம் கொடுக்குறேன். இப்போ உடனே ராகுகேது எங்களுக்கு இல்லையே, ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இல்லை ரெண்டு பன்னெண்டு இதில் சனி இருந்தால் ஏழரை சனின்றீங்க. ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் அஷ்டமத்து குருங்கிறீங்க. ராசியில் தான் ஜென்ம குரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் அது ராகுக்கே தோஷமாக வேலை செய்யாதா? ஆனால் லக்னத்துக்கு ரெண்டில் இருக்கும்போது வேலை செய்யும்போது லக்னத்துக்கு சந்திரனுக்கு ரெண்டில் வேலை செய்யும், அது பாதி தோஷத்தை கொடுக்கும். அப்போ ராகுக்கு சம்மந்தப்பட்ட சர்ப்பம் சம்மந்தப்பட்ட பரிகாரம் தேவை. இதை செஞ்சாலே ஃபஸ்ட்டு முடிவாயிரும். பொதுவாக உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளியூர், தொலைதூர வரனாக வர வாய்ப்புண்டு. ஜாதக ரீதியாக வேறு தோஷங்கள் இருக்கா? இப்போ ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குங்க. ஏன்னா எல்லாரும் வேலைக்கு தான் ப்ரிஃபரன்ஸ், பிஸ்னஸோட வேலைக்கு ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ ஆறாம் இடம் மேல் நோக்க ஏழாம் இடத்தை மைனஸ் ஆக்கிறோம். பார்த்து பண்ண வேண்டிய காலகட்டம் உண்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். சின்ன சின்ன தடைகளை விளக்கிடலாம். ரைட். அடுத்து பார்த்திங்கன்னா கமிஷன் வகையில் உண்டு. இப்போ சீட்டு போடுறது கமிஷன் வகையில் ஆதாயம் உண்டு. இஎம்ஐ சம்மந்தப்பட்ட பிரச்சனை சால்வ் ஆகும். வர வேண்டிய பணம் உண்டு. ஒரு புது உறவால், ஒரு உறவால் உங்களுக்கு ஆதாயம்.
அது மேரேஜ் மூலம் வரலாம், குழந்தை மூலம் வரலாம், புது நட்பாக இருக்கலாம், ஒரு விருப்பமாக இருக்கலாம். இப்போ தான் நிறைய நாள் கல்யாணமே வேண்டாம்னு சொன்னாங்க, விருப்பப்படுவாங்க. பெண்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்டது அஞ்சுக்குரிய ஒன்பதில் பயணிக்கும் காலகட்டங்கள். குழந்தை சம்மந்தப்பட்ட அனுகிரகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதா சார் சின்னதாக போனேன், சின்ன செக்கப் பண்ணேன். பொதுவாக அவங்க லக்ன ரீதியாக அஞ்சு, பெண்ணுன்னா ஒன்பது, தாய்மைங்கர் நாலு, இதெல்லாம் பார்க்கணும். எடுத்தோடனே அஞ்சாம் இடம் பார்க்குறீங்க சார், அஞ்சில் கேது இருக்குது, கொஞ்சத்துக்கு பிள்ளை இல்லைன்னாங்க. இப்போ எங்கள் அக்கா ஜாதகத்தில் ரெண்டு ரெண்டு குழந்தை இருக்குது. இந்த மாதிரி ஜோதிட விதிகள் நான் சொன்னேன். குருநாதருக்கே அஞ்சில் கேது, அஞ்சில் கேது கூட பார்த்திங்கன்னா கேது சாரம், கேது கேது சாரமே. அவருக்கு ரெண்டு மூணு பசங்க, ஒரு ட்வின்ஸ் வேறு. அப்போ இதை போட்டு குழப்பிக்கவே கூடாது, அது இதுன்னு. அப்போ அது பொது விதிகள், அதை தாண்டி நின்ற நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்கும்போது தான் தெளிவாக இருக்கும். பொது விதியை விட்டு இப்போ குழந்தை சம்மந்தப்பட்டது பாருங்கள், நிச்சயமாக கொண்டு மாணவர்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மாணவர்கள் இப்போ தான் படி பேக் டு பெவிலியன் சொல்கிற மாதிரி படிப்பில் திருப்பி ஆர்வம் வருகிறது. வெளிநாடு போகலாம், ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, தொலைதூர கல்விகள் உண்டு. இப்போ ஃபாரினுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, கிடைக்குமா? நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காங்க, சூப்பராக இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா அதில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாவது திருமணம், ஏன் திருமணம் ரெண்டாவது டிபினா ரெண்டாவது திருமணத்துக்கு நல்லா கிளம்பு இருக்குது. ஒன்பதாம் இடம் நல்லா இருக்குது. கொஞ்சம் கம்யூனிட்டியோ சப்கேஸ்ட்டோ மாறினா கூட பாருங்கள். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சுக்கிரன் இப்போ கேதுவோட பிடியில் இருக்குது. கேதுலேருந்து பிடியில் வரக்கு அக்டோபர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அக்டோபருக்கு அப்புறம் வேகப்படுத்திக்கலாம். அக்டோபர் வரைக்கும் wait. Slow and steady win the race தான். ஏன் இப்போ அவசரப்படுத்த வேண்டாம், முதலீடு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா உடனே சொல்கிறாங்க. சொன்ன அடுத்த செகண்ட் சார் ஆவணி மாதம், பொதுவாக உங்களுக்கு ஆவணியில் எந்த இதுலையும் கொடுக்க மாட்டேன். மகர ராசிக்கு ஆவணி மாதத்தில் சக்ஸஸ் கம்மி. லக்னத்தை பார்க்கணும். லக்னம் மகர லக்னமாக இருக்குன்னு வச்சுங்களேன், ஆவணி மாதத்தில் எதுவும் ஆரம்பிக்காதீர்கள்ன்றவேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் என்னத்தை நம்ம போட்டுருக்கு, அது புரட்டாசியில் கூட பண்ணிடலாம். ஐப்பசி வரட்டுமே, இல்லை கார்த்திகை ஒரு மாதம் வெயிட் பண்ணுறது தப்பு இல்லை. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு பாருங்கள், அது கரெக்டான காலகட்டம் வரும். விளம்பரம் கொடுக்க வேண்டி வரும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குழந்தைகள் பெயரால் போட்டு சாத உண்டு. உங்களுக்கு பப்ளிசிட்டி கொடுக்கணும், விளம்பரங்கள் கொடுக்குற மாதிரி நிச்சயமாக உண்டு. முன்னாடி நீங்கள் நின்று வேலை செய்யணுங்க இந்த ராசிக்கு. அப்போ நல்ல காலம் பிறக்கிற காலகட்டம் வந்தாச்சு. சரி பார்ப்போம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கலாம், தொடர்பு கொள்ளுங்க. ரைட், கீழே இருக்கிற எண்களை பார்த்துக்கோங்க. இப்போ ஹெல்த் பேராமீட்டர், ஹெல்த் சம்மந்தப்பட்டது எப்படி சார்? ஹெல்த் சம்மந்தப்பட்டது கவனம். என்ன அப்படி சொல்கிறேன்னா, ஹெல்த்துக்கு இப்போ தான் சரி பண்ணால் க்யூர் ஆகும். இத்தனை நாளாக ஹெல்த் தொந்தரவு இருந்தது, ஒன்று மாற்றி ஒன்று செலவு பண்ணியாச்சு. அப்டமன் ப்ராப்ளம், வயிறு சம்மந்தப்பட்டது, இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் மாதிரி போட்டு ஆகுன்னு காகிள் பண்ணிகிட்டே இருந்தது. தும்மல், இருமல் ஒரு சிலருக்கு, அந்த கேட்டால் லங்ஸ் சம்மந்தப்பட்டது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பஃப் எடுத்திருப்பாங்க ரீசெண்டாக. சார் நாங்கள் பஃபெல்லாம் எடுத்ததே இல்லை, வேணான்னு விட்டேன், இப்போ தான் க்யூர். அப்போல்லாம் அதெல்லாம் சரி பண்ண வேண்டிய காலகட்டங்க. இப்போ சரியான மருத்துவர் சரியானதை பார்த்தா இருக்கும். தீராத வியாதி, இந்த கே கேன்சர் லெவலில் ஒரு சிலருக்கு இப்போ ஒரு பரிகாரம் கொடுத்து அந்த பரிகாரத்தை இன்க்ளூட் பண்ணுறேன். கேன்சர் சம்மந்தப்பட்டதுக்கு மணிகண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் பரிகாரம் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ராசி நிறைய பேர் ம மகர ராசிக்கு நெருங்கியவர்கள் யாரோ ஒருத்தன் கேன்சர் சம்மந்தப்பட்டது இருக்கும். மணிகண்டேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு போயிட்டு வரும்போது அது நெட்டில் பாருங்கள், இதிலே வருது. அரக்கோணம் அருகில் இருக்குது. அந்த கோயில் அருமையாக வேலை செஞ்சுருக்கு. நிறைய பேர்த்துக்கு பிரசன்னத்தில் வந்த கோயில் சக்ஸஸ் ஆகிருக்கு. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.